விஜய் அவர்கள் அரசியலை பார்க்கும்போது சரி, புதுசாக வந்து அரசியல்வாதிகளை வந்து ஏற்கனவே இருக்கிற டிஎம்கே ஏடிஎம்கே இவங்கெல்லாம் வந்து எதிர்க்கிறாங்க, ஒரு பக்கத்தில் நியாயம் இருக்குது, ஏன் நாம் தமிழர் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து நேற்று பேசிகிட்டு இருந்தப்போ ஒரு விஷயம் தோணுச்சு. சரி, அதை பற்றியும் பேசணும். ஏன் சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களை வந்து நேரடியாக எதிர்க்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருந்தார். என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவிற்கு வந்து ஒரு பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்கிறதுக்கு ரெண்டு கட்சிகள், திராவிட கட்சிகள் தான் முக்கியமான காரணம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருடைய அரசியல் தான் வந்து கையில் எடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க. பெரியாரோட அரசியல் தேவைங்கிறது ஒரு பக்கத்துக்கு இருந்தால் கூட பெரியாரை எதிர்க்காம இங்கே வந்து ஒரு புது அரசியலை வந்து பேச முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ள சீமான் அவர்கள் இருக்கிறாப்ல அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஸோ அந்த காரணத்தினால விஜய் அவர்கள் வந்து பெரியாரையும் கையில் வச்சிருக்கணும், ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கே ஓட்டி நம்ம பிரிக்கணுங்கிற அந்த மனநிலைக்குள்ளே இருக்கிறதுனால சேர்ந்து பயணிக்க முடியாது அப்படிங்கிற இடத்துக்குள்ள சீமான் அவர்கள் வந்துட்டார். என்னதான் ஆட்கள் உள்ளுக்குள்ள வந்தாலும் தன்னோட அரசியலுக்குள்ள வந்து சேர்ந்து வரலைன்னா நான் அவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற இடத்துக்குள்ள சீமான் அவர்கள் இருக்கிறது ஒரு விதத்தில் பாசிட்டிவான விஷயமா இருந்தால் கூட அது அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான ஒரு சரியான ஒரு முறையா அப்படிங்கிறது தெரியல. விஜய் அவர்கள் வந்து சீமான் மாதிரியான ஆட்களை வந்து எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி அரசியலை பேச வைக்கிறதுக்கான இடத்தை நோக்கி நகர்த்தி இருக்கணும். முதல் மேடை போடுறதுக்கு முன்னாடி, அதாவது ஃபர்ஸ்ட் மாநாடு போடுறதுக்கு முன்னாடி சீமான் அவர்கள்கிட்ட இருந்து டேட்டா வாங்கிட்டு அவரை பற்றியே மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணி கேலி பண்ணி பேசினது அவர் வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணிருச்சு சீமான் அவர்களை. அதுதான் லாஜிக்கலி நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ அவர் வந்து ஒன்று திரட்டவே முடியல. இப்போ விஜய் அவர்கள் கூட்டணிக்கு ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்சியை மட்டும்தான் நம்பி இப்போ வந்து நகர்ந்து போயிட்டே இருக்காரு. அதை தவிர வேற எந்த கட்சியை வச்சுமே நகர்த்து கொண்டு போக முடியாத சூழ்நிலைக்குள்ள வந்து விஜய் அவர்கள் வந்து தள்ளிட்டாங்க. அதுக்கான இடத்தை யார் கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தான் கொடுத்தார். நான் என்ன சொல்றேன்னா, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவான ஒரு இடத்தை நோக்கி நகரணும். 2026 அவர் ஜெயிப்பாரா தோப்பாரா அப்படின்னா அவர் மட்டும் கன்ஃபார்மாக ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. எந்த தொகுதியில் நின்னாலும் விஜய் அவர்கள் மட்டும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே சட்டசபைக்கு போனாலும் விஜய் அவர்கள் மட்டும் தனியாக தான் அதிகமாக போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். இல்லை கருணாநிதி அவர்கள் மாதிரி சட்டசபைக்கு போகாமையே கூட அட்டண்டன்ஸ் போட்டு ஏதோ ஒரு வேலையை நகர்த்தி கொண்டு போகலாம். பட் ஆனால் விஜய் அவர்கள் மட்டும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதை தவிர்த்து வேறு எந்த ஒரு தலைவர்களுக்குமே விசிபிலிட்டி கிடையாது. நீங்கள் ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற கட்சிகள் இருக்குன்னா அந்த கட்சிகளில் வந்து தலைமை பகுதியை வந்து மற்ற பெரிய பெரிய ஆட்கள் பிடிச்சி வச்சுப்பாங்க. ஏடிஎம்கேல கூட வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அடிமட்ட தொண்டராக தான் தலைவராக இருக்காப்புல. டிஎம்கேல ஒரு குடும்பம் தான் ரொம்ப நாளாக ஆட்சி பண்ணுறாங்க, அது இருக்கட்டும். ஆனாலும் தலைமை அப்படிங்கிற இடத்த வந்து அவங்களுக்கு விட்டுட்டு மீதி எல்லா இடத்தையும் துணைத் தலைவர் அது இதுன்னு எல்லா இடங்களையும் மற்றவங்களுக்கும் கொடுத்துருவாங்க. அது கொடுத்துட்டு அவங்கள கரெக்டாக வந்து மானிட்டர் பண்ணி ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் ஒவ்வொரு குரூப்பை வந்து வளர்த்துக்கிட்டே வந்துடுவாங்க. இப்போது ஸ்டாலின் சார் வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்களுக்கு வந்து உதவியாளராக இருந்த பல பேர் வந்து அப்படியே ஸ்டாலின் சார் கூட வந்து கனெக்ட் ஆகி கொண்டு போனாங்க. அப்போ ஸ்டாலின் சாருக்கு பிறகு வந்து ஒரு ஜென்ரேஷனை அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த ஜென்ரேஷனை மக்கள் ஏற்றுக்கிறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது, அது அடுத்த எலெக்ஷன் அப்போ தான் நமக்கு தெரியும். ஆனால் அவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கான ஆட்களை வந்து உருவாக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. எப்படி சென்ட்ரலில் வந்து பிஜேபி வந்து அடுத்த ஜென்ரேஷனு, இது வந்து இந்த ஜென்ரேஷன், அடுத்த ஒரு 10 வருஷம் கழிச்சு இவங்க, அடுத்த 10 வருஷம் கழிச்சு இவங்கன்னு சொல்லி ஒரு பெரிய ஜென்ரேஷன் உருவாக்கி வச்சிருக்க மாதிரி இவங்க ஒரு பக்கம் உருவாக்கியிருக்காங்க. டிஎம்கேக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்குது. என்னன்னா ரெண்டுமே ஒரு குடும்பம் சம்பந்தப்பட்ட ஆட்சியாக நடக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு தலைமை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாத சமயத்தில், இப்போ ராகுல் காந்தி அவர்கள் இருக்காங்க, அவர் வந்து ஒரு பிஎம்மா ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து தடுமாறிட்டு இருக்காங்கல்ல. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ள என்னைக்கு டிஎம்கே மாட்டிக்குதோ அன்னைக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து தமிழக அரசியலுக்குள்ளே நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதை நோக்கி தான் விஜய் அவர்கள் நகர்ந்து போறாரு. உதாரணத்துக்கு உதயநிதி ஸ்டாலினா விஜயா அப்படின்னு கம்பேர் பண்ணும்போது உதயநிதி ஸ்டாலினை விட விஜய் அவர்கள் பெட்டர் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்து நமக்கு தெரியும் நார்மலாக பார்க்கும்போது. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து புதுசாக அரசியலுக்குள்ள வராரு, பெரிய தவறுகள் எதுவும் பண்ண முடியாது. ஸோ ஏற்கனவே வந்து டிஎம்கே வந்து பல முறைகள் ஆட்சி பண்ணிடுச்சு, ஏடிஎம்க்கும் பல முறைகள் ஆட்சி பண்ணிடுச்சு. அப்படிங்கிறனால புதுசாக ஒருத்தங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம் வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு மனநிலை மக்களுக்கு வரும். ஆனால் விஜய் அவர்கள் வந்து தெளிவாக பேசணும். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் வரைக்கும் கொண்டு வந்து, அதுக்கு முன்னாடி எம்எல்ஏவாக கொண்டு வந்து நிறைய இடங்களில் பேச வச்சு, செங்கல்லாம் தூக்கி வந்து அரசியல் செய்ய வச்சு, அதுக்கு வியாபாரம் பண்ணி அதை வந்து பெரிய அளவுக்கு பிராண்டிங் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து அவருடைய பையனுக்கு உட்பட பிராண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் விஜய் அவர்கள் அந்த மாதிரி அழுத்தமான ஒரு போராட்டத்தை எதை கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாரு? ஒன்றுமே இல்லை. இந்த பரந்தூருங்கிற விஷயத்தை மட்டும்தான் வச்சு ஏதாவது பெரிய அரசியல் செய்யணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அதில் எந்த அளவுக்கு அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு எனக்கு தெரியலை. அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதுக்கு உண்டான விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் களத்துக்குள்ளே கொண்டு வரணும், மக்களை திரட்டுகின்ற தன்மை வேணும். அதுதான் வந்து மிகப்பெரிய விஷயம். திரண்டிருக்க மக்கள் கூட்டம் நானும் போய் நிற்கிறது அப்படிங்கிறது மெரினா போராட்டத்தில் போய் நம்ம நின்றுட்டு வந்த மாதிரி ஆயிரும். ஆனால் இவங்க ஒரு போராட்டத்தை முன்னாடி நிறுத்தி அந்த போராட்டத்துக்கு மக்கள் தேடி வந்து அங்கே மக்கள் நிற்கணும், தொண்டர்கள் படையோடைய அந்த பலத்தை காட்டணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குனா தான் ஒரு மிகப்பெரிய விசிபிலிட்டி வரும். அதை நோக்கி வந்து விஜய் அவர்கள் நகரவே இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தப்பட வேண்டிய விஷயம். அதுதான் விஜய் அவர்களுக்கான பெரிய பின்னடைவாக 2026 எலெக்ஷனில் நிற்குது. இது எந்த அளவுக்கு எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இதே லெவலில் வந்து விஜய் அவர்கள் போயிட்டே இருந்தாங்கன்னா 2026 எலெக்ஷனில் அவரை தவிர வேறு யாருமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது இப்போதைக்கு இருக்கிற நிலைமை. இதுக்கப்புறமேட்டு அடுத்து என்ன கணக்கு, கூட்டணி கணக்குகள் போடுறாரு அப்படிங்கிறப்ப தான் எனக்கு வந்து விஷயங்கள் இருக்குது. ரொம்ப ஓவராக வந்து எக்ஸ்பெக்டேஷனில் இருந்துட்டு ரொம்ப ஓவர் கான்ஃபிடண்ட்டாக பேசிட்டு எங்ககிட்ட எல்லாருமே வந்தால் தான் நான் கூட்டணி வைப்பேன்னு விஜய் அவர்கள் பேசிட்டே இருந்தாருன்னா, கடைசியில் எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு 6 மாதங்களில் ஏடிஎம்கே டிஎம்கே அந்த ரெண்டு கட்சிகள் மட்டும் மாறி மாறி சண்டை போட்டுப்பாங்க. சண்டை போட்டுக்கிட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கான மீடியா வெளிச்சம் முழுசாக கிடைச்சிரும். அப்போது விஜய் அவர்கள் என்ன பேசினாலும் மீடியாவே வெளிச்சத்துக்கு உள்ளாத காட்ட முடியாத அளவிற்கு ரெண்டு கட்சிகளும் சண்டை போட்டுப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்த்த தாண்டி மீடியா வெளிச்சம் தனக்கிட்ட கொண்டு வர அளவுக்கு விஜய் அவர்கள் பேசணும். முதல் விஷயம் பேசணும். பேசினாதான் அந்த இடத்த நோக்கி நகர்த்தி கொண்டு போக முடியும். அது எந்த அளவுக்கு அவர் பண்ணுவாருங்கிற விஷயம் எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ல எழுதுங்க, இன்னும் நிறைய பேசலாம். எனக்கு தோணுதை சொல்லிட்டேன். இப்போதைக்கு 2026க்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. விஜய் அவர்கள் எம்எல்ஏ ஆயிடுவார். பட் ஆனால் சிஎம் ஆகிறதுக்கு இன்னும் மிகப்பெரிய உழைப்பு போட வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போதைக்கு இருக்கிற நிலைமை, இன்னைக்கு இருக்கிற நிலைமை, நாளைக்கு எப்படி மாறுதுங்கிறத மாறும்போது நம்மளும் பார்த்துட்டு பேசலாம். உங்களுடைய கருத்தில் கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.